ரொம்ப ரொம்ப happy. Good evening everybody. அதாவது அல்லு அர்ஜுன் சாரை பற்றி சொல்லணுன்னா அவர் எது தொட்டாலும் தொடங்கும். அவர் வந்து அவ்வளோ ஒரு கைராசிக்காரர். லக்ஷ்மியும் சரஸ்வதியும் அவர் வீட்டில் எப்பொழுதுமே குடியிருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஒரு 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 மெயினாக மூணு பெரிய ஸ்டாருங்களை அவர் கையிலேருந்தே உருவாக்கி விட்டுருக்காரு. அவர் பெரிய ஃபேமிலிக்கு ஒரு ஆலமரமாக இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவருடைய அவரை பற்றி ஒரு தடவை மது சார் சொல்லியிருக்காரு. ஒரு தடவை நான் நிறைய கேட்பேன், சார் எப்படி என்னன்னு அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்க நிறைய கேட்பேன். அவர் சொல்லுவார், அவற்றுள்ள மிகப்பெரிய குவாலிட்டியே ஃபர்கிவிங் கெப்பாசிட்டி. நிறையா பேர் நம்ம நாங்கள் மனுஷன் எல்லாருமே தப்பு பண்ணுவான், ஆனால் அவர் வந்து அதை ஃபர்கிவ் பண்ணுவார். தன்ட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் ஒரு ஒரு படத்தோட ரைட்ஸை வாங்குறதுக்காக அவர் சென்னை வந்திருந்தார். அப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து அவரை வந்து கரெக்டாக ரிசீவ் பண்ணல. அதை பற்றி சிரஞ்சீவி சார் கேட்ட அப்புறம் சொன்னாரா, நீங்கள் கிளம்பி வாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் இவர் வந்து ரொம்ப பேஷன்ஸோடு இருந்து அதை பற்றி கண்டுக்காமல் அந்த படத்தை வாங்கி அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஹிட்டு சிரஞ்சீவி சாருக்கு போகிறதுக்கு இவர் இவர் எவ்வளோ பேஷன்ஸோடு இருந்தார் அப்படின்றத பற்றி சொல்லி சொல்லார்.
இருந்தாரு.
ஸோ ஒரு கலை, அந்த கலைக்காக அவர் எடுக்க கொடுக்கக்கூடிய மரியாதையும் மதிப்பும் எஃபர்ட்டும் என்றைக்குமே வந்து ரொம்ப உயர்வாகவே இருந்திருக்கு. Thank you so much sir, you are inspiration to all of us. அப்புறம் ஆஹா பிளாட்ஃபார்ம், இந்த ஆஹானாலே நமக்கு ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு பேர் இல்லையா? ஆஹா.
அடடா, ஆஹா வருதே.
அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இன்னைக்கு தமிழ் ப்ரொடியூசர்ஸுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏன் எயிட்டி பர்சன்ட் பிஸ்னஸே வந்து டோட்டலாக இப்போ வந்து டிஜிட்டல் சேட்டலைட்டில் தான் இருக்குது. அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தியேட்டரை டிபெண்ட் பண்ணி இருக்குது. பட் அதில் வந்துச்சுன்னா அப்படியே இன்னும் மல்டிப்ளை ஆகி வரும். அதுதான் அதோடைய, அது வந்தால் லாபம், போனால் ஒன்றும் இல்லை அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இதுக்கு இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து இன்றைக்கி வந்து தமிழுக்கு இன்னொரு பிளாட்ஃபார்ம் வர்றது வந்து கண்டிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு ஆளாக நான் வந்து ரொம்ப கையூப்பி வரவேற்கிறேன். All the very best Aha and Aha team. Thank you so much sir, thank you so much.
Thank you sir. Nikki, please share a few words.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be a part of this lovely evening with all of you here today. Um, many, many congratulations to the A H A family. Um, big, big welcome to uh, Tamil Nadu. And um, ஒரு சின்ன uh, விஷயம் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு நான் வந்து தமிழ்நாட்டில் என்னோட முதல் படம் டார்லிங்லேருந்து எனக்கு uh, என்னென்ன கிடச்சிருக்கோ, the starting of my career, அதில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படத்தில் வந்து Allu Aravind sir had a major role to play as well, because என்னோட முதல் படம் வந்து ஸ்டுடியோ க்ரீனோட வந்து பார்த்தீங்கன்னா Geetha Arts were also producers, and uh, so he is also one of the main reasons of uh, my career taking off with a beautiful success like that. So thank you, sir. And uh, big, big welcome to Tamil Nadu. Uh, AHA எப்போ தெலுங்குல லான்ச் ஆச்சுன்னு அப்போ யோசிப்பேன், ஏன் தமிழ்ல இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வரல, வரலாமே, தமிழ்லையும் எக்ஸ்க்ளூசிவ் தமிழ் கான்டென்ட் வரலாமே. Uh, நான் எதிர்பார்க்கல ஆஹாவே வந்துடும்னு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And once again, many many congratulations to the entire AHA family.
Uh, So happy to be here. So Kavithalaya is very proud to produce this for AHA. So AHA வந்து தெலுங்குல ஆரம்பித்தோன்னே we thought okay, அதுக்கே நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். இப்போ தமிழில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And our he said content is king. So அதனால தான் அவர் ரைட்டருங்கிற படத்தோட இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் என்ன சந்தோஷம்னா, ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த ஓடிடி ஆரம்பிக்கும் போது he knows all the producers problems. So அதனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரா சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒன் திங், அவங்களோட ஒரு பர்சனல் கனெக்ஷனுக்கு டிடி, என்னோட பேர் திருப்பி சொல்லுங்கள். Pushpa. Okay, so thanks thanks for giving me a tag line. I, from that film I am I have taken on that tagline also. <laughs> So இந்த ரமணியை ஏன் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு just I I want to set the context. அதாவது இப்போ டூ இயர்ஸாக எவ்வளவோ problems, corona, health, so many problems, economy down ஆகிடுது, all that. So we thought சிரிப்பு is the only medicine for everything. So என்ன பண்ணோம், வாட்ஸ்அப்லேயும் எங்களோட யூடியூப் சேனல்லையும் போடும்போது it got பயங்கரமான response and it became so viral. So we thought அதோட தேர்ட் சீசனை நாங்கள் எழுதணும்னு சொல்லிட்டு almost one year we spent writing the episodes. எல்லாமே நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்களை வச்சு harmless comedy. So that's what is Ramani versus Ramani three point zero. So Naga unfortunately he had to go leave on a personal work, so அவர் இல்லை. And Ramani, and this is the Ramani family. They've all done beautiful work. எல்லாரும் லொக்கேஷனில் வந்து the way they behave as a family, create situations and you know act, it's so lovely to watch them also. So I'll uh, thank I'll thank the whole team. Kutti Payan will steal your hearts <laughs> actually. So uh, that is the story behind Ramani. Hope you all enjoy it. So every episode will be there for you to laugh. So அந்த ஒரு கேரண்டி நாங்கள் கொடுக்குறோம். So thank you very much AHA for giving us this opportunity.